படம் வெளியான உடனே ஆஹா ஓஹோன்னு பாராட்டப்பட்ட விடுதலை டூ திரைப்படமானது போக போக எதிர்மறையான விமர்சனங்கள் வர தொடங்கினது. இதனால பாக்ஸ் ஆபீஸ்லயுமே கொஞ்சம் கொஞ்சமா சரிவு நோக்கி போய்கிட்டு இருக்கு விடுதலை டூ திரைப்படம். ஓகே, என்ன நடந்திருக்கு, முதல் எட்டு நாட்கள்ல விடுதலை டூ திரைப்படம் எவ்வளவு வசூல் செஞ்சிருக்கு அப்படின்றத பத்திலாம் டீடைல்டா பார்க்கலாம். Soori மற்றும் Vijay Sethupathi நடிப்புல Vetri Maaran இயக்கத்துல கடந்த ஆண்டு வெளியான திரைப்படம் தான் விடுதலை. இந்த திரைப்படமானது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தது. இதை தொடர்ந்து தான் இப்ப விடுதலை டூ திரைப்படமானது கடந்த வாரம் வெளியாகி இருக்கு. இது வரைக்கும் இயக்குனர் Vetri Maaran இயக்கத்துல வெளிவந்த எந்த படங்களுக்குமே நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்ததே கிடையாது. ஆனா முதல் முறையா விடுதலை டூ படத்துக்கு தான் அதிகமான நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்திருக்கு. பார்ட் ஒன்லயே ட்விஸ்டோட முடிச்ச காரணத்தினால என்னடா ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்ட் டூ பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆவலோட போனாங்க ரசிகர்கள். படத்தோட லென்த்தா இருக்கட்டும், கதைக்களமா இருக்கட்டும், கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி படத்தை பார்த்த பலருமே கொஞ்சம் கொஞ்சமா நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்க வசூல் ரீதியாகவும் பின்தங்க ஆரம்பிச்சிருக்கு விடுதலை டூ திரைப்படம். இந்த நிலையில தான் முதல் எட்டு நாட்கள்ல விடுதலை டூ திரைப்படம் எவ்வளவு வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. அதன்படி எடுத்துக்கிட்டோம்னா உலக அளவுல மொத்தமா நாற்பத்தி எட்டு கோடி வரைக்கும் விடுதலை டூ திரைப்படமானது வசூலை ஈட்டி இருக்கு. தமிழகத்துல மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா மொத்தமா முப்பத்தி ஆறு கோடி வரைக்கும் வசூலை ஈட்டி இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். விடுதலை டூ திரைப்படத்துக்கு ஏ சர்டிபிகேட் கொடுத்ததுனால குடும்பமாவும் சரி சிறுவர்களும் சரி இந்த படத்தை பார்க்க முடியாது. இதன் காரணத்தினாலதான் முஃபாசா திரைப்படத்துக்கு அதிகமான வரவேற்பு கிடைச்சிருக்கு. குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியா குழந்தைகள் முதல் குடும்பங்கள் வரைக்குமே முஃபாசா திரைப்படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. விடுதலை டூ திரைப்படத்தை நீங்களும் பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட பார்வையில விடுதலை டூ திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.